உமா, தீவெட்டி தடிய வேர்க்கடலைய மேய்ஞ்சுக்கிட்டே வரான்.
மாலா, நாராயண வந்தாச்சு. அம்மா, நாராயண வந்தாச்சு.
தடிமாடு மூஞ்சிய பாரு, ஆன வயசுக்கு அடையாளம் இல்லாம என்னடா வேர்க்கடல?
வருத்த வேர்க்கடல.
யார கேட்டுக்கிட்டு நீ இவனை பத்த? ரிசல்ட் என்னடாச்சு?
நான் இங்க இருந்து பாலவாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு போனேன்ப்பா. போனேன்னா அங்க எக்கச்சக்கமான கூட்டம், பஸ்ஸுக்குள்ள நுழைய கூட இடம் இல்லையா.
டே கண்ணா, ரிசல்ட் என்னடாச்சு?
படிக்கட்டுல தொத்திக்கிட்டே போனாமா, உள்ளங்கையெல்லாம் ஒரே வேர்வை, கம்பி வேற வழுக்குச்சு. எப்ப கீழே விழுந்துடணும்னு பயந்துகிட்டே போனேன். பல்லவன் பஸ் வேற ஃபுல் லோடா, ஒரு பக்கம் குடசாஞ்சுக்கிட்டே போனா, full speed top gear.
Mister Narayanar, mister Narayanar, ஒரு அறை, ஒரே அறை ஓங்கி மண்டையில அடிச்சேன்னாக்க கபால ஒரு சூரத்தங்க மாதிரி உடைஞ்சிரும்.
Yes yes.
ரிசல்ட்ட சொல்லி தொலையாண்டா தீவட்டி.
எப்பா முட்டி மோதி உள்ள போய் பார்த்தா நம்பரை காணோம்ப்பா.
டேய் உளறாதடா, நான் எவ்வளவு நல்லா எழுதுனேன். செகண்ட் கிளாஸ்ல இல்லனா ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாத்தியா?
ஐயோ, அந்த நம்பரை சொல்லலக்கா. ரிசல்ட் பாக்குறதுக்காக நீ என்கிட்ட உன் நம்பரை ஒரு துண்டு சீட்ல எழுதி கொடுத்த பாரு, அந்த சீட்டை தான் காணோம். தொலைச்சிட்டேன் போல இருக்கு. பஸ்ல எவனோ பிக் பாக்கெட் அடிச்சிருக்கான். ஆமாக்கா, அந்த நம்பரை வச்சு அவன் என்னக்கா பண்ணுவேன்? அப்பா அம்மா ஐயோ அப்பா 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 அப்பா.
தம்பி உட்காருப்பா. ரொம்ப சூட்டியான பையன். அம்மாவும் பேர் என்ன?
நாராயணன்.
அப்படியா? உங்க அப்பாக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணா?
பையன் பொண்ணு ரெண்டு.
அதான்ப்பா கேட்டேன், ஒரு பையன் ஒரு பொண்ணா?
அதத்தானே சொன்னேன், பையன் பொண்ணு ரெண்டு.
அது இல்லப்பா, மொத்தம் ரெண்டு பேரு, ஒரு பொண்ணு ஒரு பையன், அதானே?
மொத்தம் ரெண்டு பொண்ணு பையன்.
அட பாப்பா, உன் தமிழே எனக்கு புரியல.
அடப்பானது என் தமிழை நீங்க தான் புரிஞ்சுக்கல. ஆ, நான் சாக போறேன், நீ சிரிக்கிறியா?
தூக்குல தொங்க தெரியாதவ தற்கொலை பண்ணிக்க ஆசைப்பட்டா சிரிக்காம வேற என்ன செய்ய முடியும்?
நீ ஏன் சொல்ல மாட்ட? பிகாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணி ஒரு நல்ல இடத்துல வேலையில இருக்கிற எங்க அக்காவோட காதலையே எங்க அப்பா ஒத்துக்கல. நான் சாதாரண பிளஸ் டூ ஃபெயிலு, வேலை வெட்டியும் இல்ல. என்னோட காதலை எங்க அப்பா எப்படி ஒத்துக்குவார்?
காதல் விஷயத்துல பயப்பட வேண்டியது பொம்பளைதான். பாரு, நான் பயப்படுறேனா?
உனக்கு என்ன, உங்க அப்பா எது சொன்னாலும் சரிம்பாரு. ஆனா எங்க அப்பா கழுதைக்கு நாலு காலுன்னு கரெக்டா சொன்னாலும் கூட ஏன்டா அந்த ஒத்த வாழை விட்டான்னு அடிப்பாரு தெரியுமா?
சீ, புலம்பாத. ஒரு லவ் மேரேஜ அரேஞ்ச் மேரேஜ நான் மாத்தி காட்டுறேன்.
என்ன சொல்ற?
ஏ சார், இந்த பொண்ணு ஜாதகம் உங்க பையன் ஜாதகத்தோட பொருந்திருக்கா பாருங்க அப்படின்னு ஒரு பெரிய மனுஷன் உங்க அப்பா கிட்ட என் ஜாதகத்தோட போய் கேட்டா?
Super idea.
யோ, நீ குடிக்கிற கலர் என்னது? ஆனா தொண்டை ஒண்ணுது, பார்த்து குடி. பக்குன்னு தொண்டையில வேற வழியா போயிடுச்சுன்னா போலீஸ் கிலீஸ்னு நான் தான் அலைய வேண்டியிருக்கும்.
வெயில்.
ம், இது வரைக்கும் என் பொண்ணு ஆசைப்பட்ட எல்லாத்தையுமே நான் வாங்கி கொடுத்திருக்கிறேன், ஒன்ன கூட விட்டதில்லை.
எல்லாரும் நடவண்டி தள்ளித்தானே நடக்க பழகுவாங்க. என் பொண்ணு மாருதிக்கார தள்ளியே நடக்க பழகிக்கிட்டா.
பட் ஒரு சின்ன சிசு எப்படி மாருதிக்கார தள்ளும்னு கேனத்தனமா கேள்வி கேட்ட எனக்கு கெட்ட கோபம் வரும்.
ஐயய்ய, நான் ஒண்ணும் கேட்கவே இல்லையே.
இப்படியெல்லாம் எங்க பொண்ணை நாங்க வளர்த்திருக்கிறோம். ஆனா இவ காலனா பொறாத இந்த பையனை லவ் பண்ணி தொலைச்சிட்டா. It's all right, இவ இஷ்டத்துக்கு குறுக்க நிக்க நாங்க விரும்பல. பட் இவன் அப்பாவுக்கு லவ் மேரேஜ்னா கட்டோட பிடிக்காதான். அதனால இந்த லவ் மேரேஜ அரேஞ்சு மேரேஜ் ஆக்க வேண்டிய பொறுப்பு உன்னுடையது.
அடாடாடாடா, இதெல்லாம் நீங்க எனக்கு ஒண்ணும் சொல்லவே வேண்டாம். இதையெல்லாம் சொல்லித்தானே உங்க பொண்ணு எனக்கு கூட்டிட்டு இருந்திருக்கா.
அம்மா தாயே மகமாயி, என்ன இப்படி அவசரமா இழுத்துக்கிட்டு வரீங்க?
உன்னை நான் ஒரு கேள்வி கேட்க போறேன் கேட்டான்.
என்ன கேள்வி?
மறுபடியும் அதே கேள்வி. ஆமா, உங்க அப்பாக்கு எத்தனை பசங்க?
மறுபடியும் அதே பதில் தான். பையன் பொண்ணு ரெண்டு.
நான் உங்க வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வந்த போது பெருசா காது குத்திட்டேன். அதுவும் பூசணிக்கானுடைய அளவுக்கு காது குத்திட்டே மறுபடியும் குத்தாரா கண்ணா? ஆமா, இப்ப சொல்லு, உங்க அப்பாக்கு எத்தனை பசங்க?
பையன் பொண்ணு ரெண்டு.
உனக்கு கல்யாண நாள்னு கூட பார்க்க மாட்டேன். அடிச்சேன்னா காதுல இருக்கிற ஜவ்வு பிஞ்சு போயிடும். இப்ப சொல்லு, உங்க அப்பாக்கு எத்தனை பசங்க?
பையன் பொண்ணு ரெண்டு.
அடேய், நிறுத்தி நிறுத்தி மெதுவா சொல்லுடா.
பையன் பொண்ணு ரெண்டு.
அடே,
சார், எங்க அப்பாவுக்கு ரெண்டு பொண்ணு ஒரு பையன் சார். மொத்தம் நாங்க மூணு பேர் சார்.
டார்லிங், என்ன இது? சத்திரத்தை திருவிழா கக்கூசா ஆக்கிட்டு போயிட்டாங்க இந்த அம்மா.
இதெல்லாம் விடுங்க, நம்ம மாப்பிள்ளை விஷயம் தெரிஞ்சதுன்னா
இன்னும் நாரிடும், உளறிடாத.
சம்பந்தி, அது பொண்ணு கொடுத்த இடம், நீங்க பொண்ணு எடுத்த இடம். ஒரு மூத்த பொண்ணு இருக்கான்றத உங்ககிட்டயும் மறைச்சது தப்பு தான், மன்னிச்சிருங்க.
பரவாயில்ல, ஏன் ஃபீல் பண்றீங்க? இதெல்லாம் ரொம்ப கஜம்.
சே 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 சே, என்ன ஆளு சார் நீங்க! அவ்வளவு பெரிய மனுஷன், எவ்வளவு பெருந்தன்மையா பெண்ணை எடுத்த இடம் கூட கௌரவம் பார்க்காம அவங்க மறைச்ச குத்தத்துக்காக மன்னிப்பு கேட்கறாங்க. இந்த சமயத்துல கூட நீங்க அவங்க கிட்ட மூடி மறைச்ச விஷயத்த சொல்லணும்னு தோணலையே உங்களுக்கு.
சரி சரி, நீங்க சொல்லலாம் என்ன, நானே சொல்றேன். ஏன்னா பின்னாடி என்னைக்காவது உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சு அவங்களுக்கு கோபம் வந்து அதுவே உங்களுக்குள்ள ஒரு ஜென்ம பகை ஆயிடக்கூடாது இல்லையா? அந்த நல்ல எண்ணத்துல சொல்றேன். நம்ம வீட்டு பையன் நாராயணோட கல்யாணம் பெரியவங்களா ஏற்பாடு பண்ண கல்யாணம் இல்ல, அது காதல் திருமணம் தான், லவ் மேரேஜ். அது மட்டும் இல்ல, இன்னொரு விஷயத்தை இப்பவே நான் சொல்லிடுறேன். இந்த லவ் மேரேஜ பெரியவங்க பார்த்து நிச்சயம் பண்ண மேரேஜா செட்டப் பண்ண சொன்னதே சம்பந்தியும் அவங்க டார்லிங் தான், சரிதானே?
டேய் சண்முகம், பொட்டி படிக்க எடுத்து கிளம்புடா வீட்டுக்குடா.
அண்ணே என்னண்ணே,
ஐயோ பெரியப்பா,
Shut up you dirty rascal. இனிமே இந்த ஜென்மத்திலேயே மூஞ்சில முழிக்காத, கிளம்புடா.
எப்பா பெரியப்பா, என்ன அம்போன்னு விட்டுட்டு போறீங்களே. ஐயோ அம்மா, எம்மா இங்க பாருமா, என்ன மாமா
எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுதா? நான் உத்தரவு வாங்கிட்டுமா? பட்டுமா கண்ணே? எனக்கு அந்த முகூர்த்த தேங்காய் யாரும் தரவே இல்லையே.
ஏண்டா மொத்த குடும்பத்தையே செதற தேங்காய் மாதிரி போட்டு உடைச்சிட்டு உன் முகர கட்டிக்கு முகூர்த்த தேங்காயா? பொடா புறம்போக்கு, பேமானி, பொறுக்கி, சோமாரி, கேப் மாரி, கசமாலம், ஓடா
புறம்போக்கா? பேமானியா?
மாமா.
பொடா முள்ள மாறி.
டார்லிங், நீங்க தப்பா சொல்றீங்க. மணி ரெண்டே கால் தான் ஆறுது. நீங்களே பாருங்க.
நோ டார்லிங், பெரிய முள்ளு மூணுல இருக்குது, சின்ன முள்ளு ரெண்டுல இருக்குது. அப்படின்னா மூணு பத்துன்னு அர்த்தம். நீயே ஏறி பாரு.
என்ன பிள்ளை இல்லாத வீட்டுல கிழவன் துள்ளி விளையாண்ட மாதிரி உங்க அப்பனை ஆத்தால குடிச்சிட்டு போடுற குமாரத்தை வந்து பாத்தியா? மனுஷன் தூக்க வேணாம். ஐயா மூஞ்ச பாரு. சீவா எந்திரி வா.
என்னங்க
பாரு பாரு மாமா அத்தை, நானும் சொல்ல வேணாம் சொல்ல வேணாம்னு பார்த்தேன். இது என்ன வீடா இல்ல பாரா? டெய்லி சின்ன முள்ளு பெரிய முள்ளுன்னு டிஸ்கஷன் வேற. இந்த வீட்டுல இருக்கிறது முள்ளு மேல இருக்கிற மாதிரி இருக்குடி. ஏன் டெய்லி குடிச்சிட்டு வந்து கலாட்டா பண்றீங்க? ஒரு மாப்பிள்ளை வீட்டோட இருக்கான்ற மரியாதை வேணாம்.
மிஸ்டர், இது எங்க வீடு. Enjoy your life. நாங்க எங்க வேணா குளிப்போம், எங்க வேணா குமாரம் போடுவோம். அதை கேட்க நீ யார்?
கரெக்ட்.
என் பொண்ணு விஷயத்திலே உன் விஷயத்திலே நாங்க தலையிடாத போது எங்களை கேட்க நீ யார்?
கரெக்ட்.
இதெல்லாம் பொறுத்துக்கிட்டு இங்க இருக்கிறதுனா இரு, இல்லைன்னா இந்த நிமிஷமே வெளியில போ.
Correct. Get out. Come out.
கைய விடுங்க. எங்க கூட்டிட்டு போறீங்க?
சாந்தி, இனிமேலும் ஒரு நிமிஷம் கூட என்னால இந்த வீட்டுல இருக்க முடியாது. கிளம்பு.
எங்க? பிளாட்ஃபாரத்துக்கா? Don't be silly, வந்து படுங்க.
நோ, வரமாட்டேன். நீ இப்ப என் கூட வந்தாகணும்.
வரணுமா?
ஆமா.
போ, வரேனே. கையில எவ்வளவு பணம் இருக்கு?
என்கிட்ட தன்மானம் இருக்கே.
அந்த தன்மானத்துக்கு கடையில ஒரு சிங்கிள் டீ கூட கொடுக்க மாட்டா. அடிச்சி வந்து படுங்க.
சாந்தி, ஆ, என்ன இன்சல்ட் பண்ணிட்டியே, என்ன இன்சல்ட் பண்ணிட்டியே.
எங்கடா வந்த?
எப்பா, எங்க மாமியார் என்ன வீட்டை விட்டு துரத்திட்டாங்கப்பா.
மாமியார் வீட்டை விட்டு துரத்திட்டாங்களா?
ஆமா, உள்ள போய் பேசலாம்.
அதெல்லாம் உள்ள போய் பேச வேணாம். பொறுக்கி ராஸ்கல். ஒரு லவ் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜா மாத்தின பண்ணி.
அது ஏன் தெரியுமாப்பா அப்படி பண்ண?
ஏன் அதெல்லாம் உள்ள போய் பேச வேணாம்டா பொறுக்கி பயல.
வாங்க உள்ள போய் பேசுவோம்.
நான் உன்னை தலை முழுகியாச்சு.
எப்பா
அப்பன் சேர்த்துட்டான்டா.
யாருங்க?
நீ புளிய மரத்தை சுத்தி பெத்த புத்திர சிகாமணி.
நாராயணனா?
இல்ல நாராயண நாராயண.
என்னங்க, நான் பத்து மாசம் சுமந்து பெத்த பிள்ளைங்க.
மத்த பொம்பளைங்களா நான் இருபது மாசமா சுமந்து பாக்குறாங்க. நில்றேன். இது ஒரு ஸ்டாக் டயலாக் கையில வச்சுப்பீங்களே. நில்லு. எங்க போற?
யாரோ கதவு தட்டுறாங்கப்பா.
அது வேற யாரும் இல்ல, அந்த வெட்டி பையன் நாராயணன் தான்.
நாராயணனா?
நில்லு.
மறுபடியும் நான் தான்ப்பா.
என்னடா?
மாமியாரும் துரத்திட்டாங்க, பெத்த அப்பாவும் துரத்தினா நான் எங்க போவேன்?
சமுத்திரத்துல போய் விடு.
எனக்கு நீச்சல் தெரியாதுப்பா.
நீ சாவறதுக்கு தாண்டா நான் வழி சொல்றேன். ரயில்வே தண்டவாளத்துல போய் படு.
கரெக்டா ரயில் கிட்டத்துல வரும்போது தடம் போட்டுருச்சுன்னா?
தூக்க மாத்திரையை சாப்பிட்டு சாவு.
டாக்டர் பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாம மருந்து கடையில தர மாட்டான்ப்பா.
எலிப்பாஷாணம் தருவானே, அதை சாப்பிட்டு சாவு.
இப்பெல்லாம் எலியா அதுக்கு சாகுறது இல்லப்பா. ஏப்பா
என்னங்க, பையன் பொட்டியோட வந்திருக்கான், என்னன்னு கேளுங்க.
என்ன இதுக்கு மேல ஏதாவது பேசினா இந்த வீட்டுல கொலை விழும் ஜாக்கிரதை. உன் பையனை நான் அடிச்சே கொல்ல போறேன். இது யார் செருப்பு? இதால அடிச்சா சாக மாட்டான். பூந்தொட்டி வேஸ்ட் ஆயிடும். இவன் கிட்ட கிட்டக்கு பூந்தொடப்பதுக்கு தென்னந்தொடப்பமே போறோம். வரேன்டா, வரேன். உன்னை
ஐயோ வேண்டாப்பா, அப்பா அப்பா கேளுங்க, வேண்டாப்பா, அப்பா வேண்டாம்.
வேணாங்க, பொண்ணு திட்டுறாங்க, வேண்டாங்க, செஞ்சிடாதீங்க, வேண்டாங்க, செஞ்சிடாதீங்க, பாவங்க,
வேண்டாம்ப்பா, வேண்டாம்ப்பா, வேண்டாம் சொல்றது கேளு.
அவனை
விட்டுருங்க, பாவங்க. மாலா, என்னம்மா?
மாலா,
அப்பா, மாலாவுக்கு என்னப்பா ஆயிருக்கும்?
உன்னை யாரா உள்ள வர சொன்னது?
அப்பா, என்னப்பா இது அராஜகமா இருக்குது? பொண்ணு பொட்டியோட வந்தா உள்ள சேர்த்துக்கிறீங்க, பையன் பொட்டியோட வந்தா வெளியே துரத்துறீங்க. என்னங்கடா இது? இந்த நாட்டுல பொண்ணுக்கு ஒரு நியாயம், பையனுக்கு ஒரு நியாயமா?
நீ நியாயத்தை பத்தி பேசுறியா? பொறுக்கி ராஸ்கல்.
என்னப்பா தோடப்ப கட்டியோட வரையப்பா?
அவனை கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போறேன்.
பார்த்து விழுந்துட போறீங்கப்பா.
ஐயோ, என் பிள்ளைக்கு என்ன ஆச்சு? நாராயணா, நாராயணா,
நாராயணா,
யோ, உன் வீட்டு சண்டையில பையன் விழுறதுக்கு என் வீட்டு காரணம் கிடைச்சது. ஏற்கனவே அங்க தண்ணி கஷ்டம், சண்டையெல்லாம் வீட்டுக்குள்ள வச்சுக்கையா.
நாராயணா, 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 நாராயணா.
நாராயணா, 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 நாராயணா.
அம்மா, நான் வாழா வேட்டன் ஆயிட்டம்மா. அக்கா, நான் வாழா வேட்டன் ஆயிட்டேன்க்கா. எப்பா அது இல்லப்பா, நான் கிணத்துல குதிக்கிறதுக்கு முன்னாடி என் கண்ணாடி, என் வாட்சு, சூட் கேஸு, செருப்பு இதெல்லாம் அப்படி ஓரமா கழட்டி வச்சிருந்தேன்.
தெரியும்டா, நீ வாழ வட்ட நைட்ட.
போய் எடுத்துட்டு வந்துரு. அம்மா, குளிச்சுட்டேன். இன்னைக்கு என்னம்மா டிஃபன்?
எள்ளுருண்டடா கண்ணா, பாடு. வாங்க சம்பந்தி, வாங்க சம்பந்திமா, வாங்க மாப்பிள. யார தேடுறீங்க? வடிவு, வடிவு,
வாங்க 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 மாப்பிள்ள, வாங்க சம்பந்தி. யார தேடுறீங்க? மாலாவியா? மாலா,
மாலி,
மாலு
வாங்க அத்தை.
மாலா, மாப்பிள்ளையும் வந்திருக்காரு.
சம்பந்தியும் வந்திருக்காரு.
வெளியே டிரைவரும் வந்திருக்காரு.
ரொம்ப முக்கியம்.
சம்பந்தி அம்மா யார தேடுறாங்க?
அதானே தெரியல.
எனக்கு தெரிஞ்சிருச்சு.
என்ன தெரிஞ்சிடுச்சு?
போன தடவை உமா அக்கா ஒளிச்சு வச்சோம்ல, அது மாதிரி இந்த தடவை யாரையாவது ஒளிச்சு வச்சிருக்காங்களான்னு தேடுறாங்க போல இருக்கு.
ஆமா, வாய புத்து, என் வாய இல்லடா உன் வாய.
ஆ
ஏன்பா நாராயணா, நீ இன்னும் எத்தனை நாளைக்கு தான் வாழ்க்கையில இப்படி ஒரு கேள்விக்குறியா இருக்க போற? இதே மாதிரி போச்சுன்னா கடைசியில நீ என்ன மாதிரி சமுத்திரத்துல மாட்டிக்கிட்ட ரப்பர் பந்தாட்டம் தவிக்க போற. ஏதாவது வேலை வெட்டி தேடிக்க கூடாதா? பொண்டாட்டியோட எப்படி சந்தோஷமா வாழணும்னு கொஞ்சம் யோசிச்சு பார்க்க கூடாதா? தினமும் காலையில இங்க வந்து கேரம் போர்டு ஆடுற வாழ்க்கையா?
ஒவ்வொரு மனுஷனுக்கும் வாழ்க்கையில மூணு தடவை ஏழரை நாட்டு சனி வருமா. ஆனா என் ஜாதகப்படி மூணு ஏழரையும் கேப் விடாம அடுத்தடுத்து வந்துருச்சான். இது ஸ்பெஷல் ஜாதகமா, நளமகராஜா ஜாதகம் மாதிரி.
அடா போப்பா, நான் துணி வைக்க போறேன், நீ தேற மாட்ட.
நீங்க எப்படி இங்க?
நான் இங்க வந்ததுனால தானே உங்களை என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சது. இனிமே நான் உங்களை விட்டு பிரிஞ்சு போகவே மாட்டேன். என்ன மன்னிச்சிருங்க. ராம இருக்கிற இடம் தானே சீதைக்கு அயோத்தி.
ஆமா, இப்ப யார ராமன்கிற?
உங்களை தான்.
சரி இருக்கட்டும்.
சரி வாங்க வீட்டுக்கு போலாம்.
ஆ, உங்க வீட்டுக்கா? ஐயோ, அந்த ரெண்டு பதினஞ்சு மூணு பத்து மேட்டரை நம்மளால தாங்க முடியாது ராசாவி.
உங்க வீட்டுக்குங்க.
எங்க வீட்டுக்கா? ராசாத்தி, அத முதல்ல சொல்றதுக்கு என்ன? ஜுஜுபி பிஜிலி. எக்கா, நாங்க ரெண்டு பேரும் சனீஸ்வரன் கோயிலுக்கு போய் விளக்கு போட்டு வந்துடுறோம். போ.